வணக்கம் கன்னிராசி நேயர்களே. இந்த மார்கழி மாதம், இந்த குளிரான மாதத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய மார்கழி 1ங்க ஜனவரி 13 முடியுதுங்க. இந்த என்டையர் காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பலன்கள் என்னவா இருக்க போகுதுன்னு வரிக்கு வரி தெளிவாக வந்துங்க கணிப்புடன் கூடியதுக்கு இது பண்ணுறோம். அதே சமயத்தில் உங்களுக்கு எப்படியெல்லாம் அமைப்பு இருக்குது திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்குறப்ப தொழில், கல்வி, உறவுகள், குடும்ப வாழ்க்கை, அம்மனியோட அந்நியம், காதல் எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்கிறேங்க. உங்கள் ராசிக்கு உண்டான சின்ன பரிகாரம் என்ன, வீட்டு முறையில் எப்படி அந்த பரிகாரம் சிம்பிளாக பண்ணுறது எல்லாமே எல்லா ராசிக்கும் சொல்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. பொதுவாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அப்படிங்கிறவர் தான் அதிபதி. புதன் யாருங்க? புத்திக்காரகன், புத்தி கூர்மை இருப்பவன். ஒரு மனுஷனுக்கு மூளை ரொம்ப முக்கியம் இல்லை, அந்த மூளைக்குண்டான காரகன் யார்? புதன். அந்த புதனை அதிபதியாக கொண்ட நீங்கள் நிலராசியாக இருக்கிறீங்க. எதிலும் நிதானத்துடனும் ஸ்திரத்தன்மையாக இருப்பீங்க. நிலத்தில் என்னங்க ஆட்டம் பாட்டம் என்ன இருக்குது, ஸ்திரத்தன்மையாக இருப்பீங்க. உழைப்பு, புத்திசாலித்தனம், எந்த ஒரு விஷயத்தையும் ரிசர்ச் பண்ணக்கூடிய பகுப்பாய்வு திறன் உங்களுக்கு அதிகம், ரொம்ப முக்கியம். அது இந்த ராசிக்காரர்ல முக்கிய அடையாளங்களாக இதை சொல்லலாங்க. அதே சமயத்தில் எதுலேயுமே ஒரு நேர்த்தி, ஒரு துல்லியம், ஒரு பர்ஃபெக்ட்னஸ் செமைங்க. அந்த பர்ஃபெக்ட்னஸ் முழுமையாக எதிர்பார்ப்பீங்க. செஞ்சால் கரெக்டாக பண்ணு, 99 மாட்டா 101 மாட்டா 100ல் நிற்கணும் அப்படின்னு கரெக்டாக எதிர்பார்ப்பீங்க. பிறருக்கு உதவி செய்வதில் அதீத ஆர்வம் மற்றவங்களோட உங்களுக்கு அதிகங்க. இப்பேற்பட்ட உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் முயற்சிக்கு இந்த மாதம் அமோகமான வெற்றி தரக்கூடிய ஒரு அமோகமான மாதம் தானுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம், பேச்சு திறமை போனமாக இந்த மாதம் வெளிப்படும். நல்ல பலன்கள் உண்டுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு இருந்து வந்த சலசலப்பு, கலகலப்பு, சண்டை சச்சரவுலாம் நீங்கி ஒரு அந்யோன்யமாக கொண்டு போகணுங்கிற எண்ணம் வலுப்பெறும். பணப்புழக்கம் சீராக இருக்குதுங்க. எதிர்பாராத நிதி வரவுக்கும் வாய்ப்பு தெரியுதுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக சிந்திச்சு மூளைக்கு வேலை கொடுத்து எடுத்தா அருமையிலோ அருமை. ஆன்மீக ஈடுபாடு போன மாதம் இந்த மாதம் அதிகரிக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்த்தா உங்களுக்கு உத்தியோகத்தில், அலுவலகத்தில் உங்கள் உழைப்பிற்கேற்ற பலன்கள், நல்ல உயர்ந்த அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். முருகா நம்பணுங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குதுங்க. நிலுவையில் இருந்த வேலைகள் ஏதாவது pending work all clear for this Margazhi month, no problem. சரிங்களா? எது வந்தாலும் வேலையிலையும் போட்டி வராமல் இருக்கத்தான் செய்யும். அந்த மறைமுக போட்டியாக இருந்தால் கூட அதை வந்து புரிய வச்சு அதை ஜெயிச்சு ஒரு வருமான வேலையில் ஒரு உன்னதமான நிலைக்கு வருவீங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. சரிங்களா? பொதுவாக உங்களுக்கு பொதுவாகவே நல்ல ஆதரவு அமோகமாக இருக்குது. சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்கான வாய்ப்பும் தேடி வருங்க. எனக்கு கவலைப்படாதீங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கா தொழில் ரீதியான புதிய முதலீடுகள் செய்வதற்கு ஒரு சிறந்த மாதம், சிறந்த நேரம், காலம் அமைய போது மார்கழி மாதத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தேடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பை உண்டாக்கி தருவாங்க. தொழில் விரிவடையும், வியாபாரம் பெருகும். கூட்டாளி அமைப்பில் இருந்தால் வியாபாரம் தொழிலும் வெளிப்படைத்தன்மை இருப்பது நல்லது. மறைச்சு மறைச்சு ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு மறைச்சு மறைச்சு பேசிடக்கூடாது. ஓப்பன் டு டாக் பேசிட்டீங்கன்னா உங்கள் வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க. ரைட்டா? நல்ல லாபம் உண்டு, வெற்றி உண்டு நிச்சயம்.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் முருகா இன்றைக்கி முதலீடுகளில் லாபம் காணக்கூடிய தன்மை வாய்ப்பு அமோகமாக இருக்குதுங்க. இந்த மார்கழியில் நிதி நிலைமை மேம்படும். ஓகே, பலப்படும், பலவீனம் அடையாது. சரிங்களா? தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி அப்புறம் லாக் ஆகி போச்சுன்னு புலம்பக்கூடாது. அதனால் சேமிப்பு அதிகரிக்கலாம், தொழிலை இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. ஓகே, எது தேவை எது தேவையில்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அது மாதிரி இருக்குது. மற்றபடி பழைய கடன்களை அடைப்பதற்கு ஒரு வழி கிடைக்குதுங்க. கடன் தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு திருப்பி பார்க்குறப்போ நல்லாவே இருக்குது. சொத்துக்கள் வாங்குவது, வீட்டில் பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் புதிய சொத்துக்கள் வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குறது, அல்லது அந்த சொத்து பிரச்சனையப்பா அது விற்பது தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறும். நல்ல விஷயம். ஓகே, ஒரு சொத்தை விற்றா அந்த சொத்துக்கு மாற்று சொத்து வாங்கணுங்கிற எண்ணம் வலுப்பெறும். அப்படிப்பட்ட தன்மை நல்லா இருக்குது. வங்கி கடன் ஏதாச்சும் தொழில் வியாபாரத்துக்கு பண்ணீங்கன்னா எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. பொருளாதார திட்டமிடல் இந்த மாதத்திற்கு மிகவும் கை கொடுக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே என்னங்க அமோகமாக இருக்குது. குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் பஞ்சம் இல்லைங்க. சுப நிகழ்ச்சிகள் தேடி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அல்லது பேசாமல் இருந்த உறவுகள் மீண்டும் வந்து அதையா விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறதே சுப செய்தியோடு தான் வருவாங்க. மாப்பிள்ளை பழசெல்லாம் நினச்சிக்காத, ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கேன், உங்கள் தங்கச்சி அக்கா பொண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஒரு அலைன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பழசெல்லாம் மறந்து விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு அனுசரித்து போவீங்க. பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோணுங்க. குளிர்காலமாக போச்சுல, மார்கழியாக போச்சு, அதனால் பிள்ளைகளின் படிப்பில் முன்னேற்றம் அவசியம் உண்டு. அவர்கள் மூலம் பெருமை உண்டு நம்ம குடும்பத்தில், கவலைப்படாதீங்க. மற்றபடி சரியாக குடும்ப பொறுப்புகள் நிறைவேற்றும் முதல் உங்கள் மதிப்பு மரியாதை குடும்பத்தில் அமோகமாக உயரப்போகுது. ரைட்டுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்குமா அப்படின்னு சந்தேகம் இருக்குது. ஏன்னா எப்போ போனாலும் அம்மணி வந்து காலங்காத்தாலும் எந்திரிச்சோன்னே திட்டுறா, நைட்டு போனாலும் திட்டுறா, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கணவனுக்குள்ள ஒரு மனக்குறை இருக்குது. அப்பேற்பட்ட மனக்குறையை கணவன்மார்கள் திட்டினா கூட அதை வந்து ஒரு அன்பால் பாசம் மிகுதியால் திட்டுறார். நீங்கள் டெய்லி டெய்லி காலங்காத்தால ஒரு மார்கழி மாதம் சைவம் சாப்பிடணும்னு நினச்சா டெய்லி முட்டை வேணும், சிக்கன் வேணும், மட்டன் வேணும், அம்மணி கோவம் வருமா இல்லையா? அதனால் சைவத்துக்கு அதீத நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மனைவி கிட்ட போய் நம்ம அசைவம் வேணும் அப்படின்னா சண்டை வராமல் என்ன பண்ணு? அதனால் அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு அம்மனினுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்க சொல்றக்கூடிய கருத்துக்கு என்ன மதிப்புனா தன் மேல் உங்கள் மேல் ஒரு அக்கறையாக சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். அதுக்காக வீட்டுக்காரன் தெளிவாக இருக்கணும். வெறும் புளிச்சோறையும் தக்காளி சோறும் டெய்லியும் போட்டிங்கன்னா அம்மனி எப்படி அம்மனி சாப்பிடுவாங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் அசைவம் கேட்டால் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்துட்டு வாரம் ஃபுல்லாக மற்ற நாளில் கொண்டக்கடலை பச்சை பயிறு இது மாதிரி கொடுத்துட்டு ஒரு நாள் மட்டும் சிக்கன் சாப்பிடியா தெளிவாக சொல்ல வைக்கணும். நீங்கள் பேச்சில் கொஞ்சம் தன்மை இல்லாமல் பேசுனீங்கன்னா கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பலப்படும். இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நடக்குங்காட்டி உண்மையை சொல்கிறாங்க. புரிதல் மேம்படணும்னா, கருத்து வேறுபாடுகள் நீங்கணும்னா மனம் விட்டு ரெண்டு பேர் பேசணுங்க. ரைட்டா? அதை விட்டு போய் மூணாவது மனுஷங்கிட்ட போய் என் சம்சாரம் சரியில்லை, அம்மனி சரியில்லை, அப்புறம் அம்மனி வந்து வீட்டுக்கார ஒரே இம்சையப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை வேறு மாதிரி வந்துடும். இது இந்த பார்த்துக்கணும். ரைட்டா? பேசி தீர்த்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில் அந்யோன்யம் மேம்படணும்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஒரு சாதகமான மாதமாக மாற்றணும்னா நீங்கள் தான் பேசிக்கணும் முருகா. ரைட்டா? அப்பேற்பட்ட தன்மையில் காதல் நிலைமையை பொறுத்த வரைக்கும் அதுவும் அப்படித்தான். கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட சாதகமான சூழல் மாற்றணும்னா மனம் விட்டு பேசணும்.
உங்கள் காதலை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு உண்டான பேச்சை கொண்டு போனீங்கன்னா அது வெற்றிகரமாக அமைச்சு கொடுப்பாங்க. தன்மை நல்லா இருக்குது. உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவதன் மூலம், திருப்பி திருப்பி அதான் வருது, உரையாடல்கள் மூலம் வெளிப்படையாக பேசுகிற ஓப்பன் டு டாக் பேசுவதன் மூலம்தான் உங்கள் காதல், உங்கள் குடும்ப வாழ்க்கை பலப்படும். முருகா புரிஞ்சுக்கோங்க. புதிய உறவுகள் தேடுபவர்களுக்கு உங்களுக்கு சரியான துணை கிடைப்பதற்கு புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்திலையும் சரி, புதுசாக கல்யாணம் ஆக இருந்தவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். ரைட்டா? அப்புறம் காதல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தெரியுது. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது, புரிஞ்சுக்கோங்க. சரிங்க. கல்வி ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்குறப்ப கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் படிப்பில் சிறந்த கவனம் செலுத்தக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. போட்டித் தேர்வாகட்டும், கிளாஸ் டெஸ்ட் ஆகட்டும், அதில் வெற்றி பெறுவதற்குண்டான அமைப்பு நல்லா இருக்குதுங்க. ஆசிரியர்களின் பாராட்டு அமோகமாக உண்டு. நல்ல முயற்சி பலிதமாகும், கவலைப்படாதீங்க. உயர்கல்வி, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றி வரும். வெளிநாட்டு கல்விக்கு உயர்க்கான வாய்ப்பு உண்டு. ரைட்டுங்களா? சரி, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமோகமான காலகட்டம் இருந்தால் கூட உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அவசியம். மிகச் சரியான நேரத்தில் தூக்கம் அவசியம். 8 மணி நேரம் தூக்கம் கம்பல்சரி வேணும். நைட் தூங்கிக்கலான்னு 12 மணி படுத்தா தூக்கம் வராது. 8 மணி நேரம் தூக்கம் அவசியங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள், காய்ச்சல் வருது, தலைவலி வருது, அப்படியே டயர்டாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து போகக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அப்பப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிடேஷன், யோகா பண்ணுறது போன்ற ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, முருகா இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் புத்துணர்ச்சி மேம்படும். ரைட்டுங்களா? இப்போ நமக்கே சளி பிடிச்சி பேசுகிறாங்க கூட சுடு தண்ணி குடிச்சிட்டு லெவல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நீங்களாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும், பண்ணிக்கணும், உஷாராக இருந்துக்கணும். சரிங்க முருகா. நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்க்குறப்ப உத்தரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேச்சில் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். வார்த்தைகளை அளந்து, எப்படி வார்த்தைகளை லிமிட்டேஷன் வச்சு பேசுவது ரொம்ப நல்லது. எதாக இருந்தாலும் யதார்த்தமாக பேசுனீங்கன்னா உங்களோட மைனஸை நோட் பண்ணி போட்டு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் உஷாராக இருக்கணும் உத்தரத்தை பொறுத்த வரைக்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் ஒரு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு இந்த மார்கழியில் உண்டுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டு உண்டு. இருந்தாலும் சக அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் பார்த்து பேசுங்க. புதிய பொறுப்புகள் தேடி வந்து கிடைக்கும், கவலைப்படாதீங்க. குடும்ப பொறுப்புகள் அதிகரித்து கூடினா கூட அவற்றால் மகிழ்ச்சி உண்டு. அம்மனிக்கிட்ட கொஞ்சம் நீங்களும் அனுசரித்து போகணும், அம்மனிங்க அனுசரித்து போகணும் உத்தரத்தை பொறுத்த வரைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிறருக்கு ஜாமீன் கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களை ஜாமீன் எடுக்கிறதுக்கு இன்னொருத்தர் வரணும், பார்த்துக்கோங்க. ஹஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட வேலைகள் அனைத்திலும் வெற்றி காணக்கூடிய அமோகமான காலகட்டம். உற்சாகமான மாதம்னா மார்கழி மாதம் உங்களுக்கு அமையும். தொழிலில் இருக்கக்கூடிய பல நுணுக்கங்களை, வியாபாரத்தில் பல யுக்திகளை கையாண்டு ஜெயிக்கக்கூடிய லாபம் தரக்கூடிய அமைப்பில் கொண்டு போவீங்க. சூப்பராக இருக்குதுங்க. தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலமான செய்திகள் வந்து சேரும், கவலைப்படாதீங்க. மற்றபடி கலை மற்றும் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர் நண்பிகள், சகோதர சகோதரிகளுக்கு அனுகூலமான செய்திகள், நல்லா முன்னேற்றம் தரக்கூடிய, நினைச்சது நடக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. ரைட்டுங்களா? கணவன் மனைவிக்குரிய இருந்த சின்ன மனக்கசப்புகள் நீங்கும். சண்டை சச்சரவோட வரும் சொல்லல, அது வருது, வந்து நீங்கி அன்பு பலப்படும், தாம்பத்தியம் சிறக்கும்.
சித்திரை 1, 2 பாதங்களை பொறுத்த வரைக்கும் முருகா வெளிநாடு செல்ல முயற்சிப்பவங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் அமோகமாக இருக்குதுங்க. பயணங்களால் லாபம் உண்டு, கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக வேணும். அப்பப்போ முடியலப்பா, ஐயோ டீஹைட்ரேஷன் ஆகிறது, பெருமூச்சு விடுறது, என்னடா வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போகிறது, இது போல் இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசையும் ஒரு உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கொண்டு சரியான உணவு பழக்கத்தை மேற்கொள்ளணும். ஒரு யோகா, ஒரு மெடிடேஷன் பண்ணுவது ரொம்ப நல்லதுங்க. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை அமோகமாக இருக்குது. நண்பர்கள் நண்பிகள் உதவியால் பெரிய ஒப்பந்தங்கள் கூட கையெழுத்தாக நல்ல சப்போர்ட்டிங்காக இருக்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மாரல் சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்குது. உங்களுடைய துணிச்சலுக்கும் ஒரு தன்னம்பிக்கைக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல பலன்கள் தரக்கூடிய அமோகமான காலகட்டம் சித்திரைக்கு அமையப்போகுது. ரைட்டுங்களா? புதிய நபர்களின் மூலம் நல்ல அறிமுகம் உண்டு, அவர்கள் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு கூட பயன்படும். அந்தளவுக்கு சித்திரைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தேர்ட் பார்ட்டி மூலயமா உண்டு. ரைட்டுங்களா? சரி, சின்ன சின்ன பரிகாரமும் வீட்டில் பூஜையெல்லாம் எப்படி பண்ணணும்னு பார்த்தா, பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமையில் நீங்கள் போகிற வழியில் பசுமாடு இருந்தாவோ அல்லது இதுக்குன்னே போய் பசுமாட்டில் ஒரு பழங்கள் அகத்திக்கீரை கொடுப்பது உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை கொஞ்சம் விஸ்தரித்து கொடுக்கும். விஷ்ணு சகஸ்கர நாமம் சொல்லக்கூடிய அதை வந்து பாராயணம் பண்ணுங்க, அல்லது கொஞ்சம் குறைஞ்சபட்சம் காதால் அதை கேளுங்க. அப்படி விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நீங்கள் அதை பாராயணம் பண்ணலாம். கேட்டிங்கன்னா உங்கள் புத்தியினுடைய பலம் அதிகரிக்கும், உங்கள் செல்வ பலத்தை மேம்படுத்தி கொடுப்பாங்க. வீட்டில் ஒரு சுபிட்சமான நிகழ்வு நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, பூஜை முறை அப்படின்னு பார்த்தா தினமும் காலையில் உங்களுக்கு வீட்டை சுத்தம் செய்யணும். டெய்லியும் சுத்தம் பண்ணுறதுக்கு இருக்குது இல்லையா, குறைஞ்சபட்சம் அந்த சாமி இருக்கக்கூடிய படங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் பூஜை அறை இருக்குல்ல, அதனால் சுத்தம் செஞ்சு விளக்கேற்றணும். விளக்கேற்றி உங்கள் துளசி மாலை வச்சுருந்தீங்கன்னா துளசி மாடத்துக்கு வைக்கலாம், துளசி மாடம் எல்லா பக்கம் இருக்காது. ஆனால் துளசி மாலை வச்சா அந்த துளசி மாலைக்கு நீர் ஊற்றி துளசி மாலையை தெய்வமாக நினச்சி நீங்கள் வணங்கணும். அப்படி வணங்க வணங்க இந்த மார்கழி மாதம் என்பதால் அதிகாலையில் நீங்கள் கோலமிட்டு அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பெருமாள் வந்து அந்த துளசி இருக்குல்ல மாலை, அதில் வந்து அமர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்படி விடாமுயற்சியுடன் நீங்கள் துளசி தீர்த்தத்தை நீங்கள் அந்த மாதிரி எடுத்து அந்த துளசி தீர்த்தத்தை எடுத்து வாயில் போட்டு அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த கடவுள் அருள் அப்படியே டைரெக்டாக கிடைக்குங்கிறது ஒரு மார்கழி மாத ஐதீகம். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியிலும் மிகுந்த நல் பலனை அனுபவிக்க போகிறீங்க, கிடைக்க போகிறீங்க. உங்களுக்கு அமைப்பு நல்லா இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. ரைட்டுங்களா? அமோகமாக இருக்க போகிறீங்க. கொஞ்சம் அந்த துளசி தீர்த்தம் சொல்லக்கூடிய துளசி மலையில் பெருமாளை நினச்சி ப்ரே பண்ணுங்க. இந்த காணொளி, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது கன்னிராசி நேயர்களுக்கு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. ரைட்டா? மற்றும் உங்களுக்கு டெய்லி ராசி பலன் சொல்லிகிட்டு இருக்கேன், அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நல்லது பலிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. மீண்டும் சந்திப்போம். எல்லாம் சென்னிமலை முருகனுடைய அருள். Thank you.